பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு MAHADEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
அண்மையில இப்ப நடந்த அஜித்குமார் அவர்களோட அந்த சிறை மரணம் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா? ஏன்னா சாத்தான்குளம் அப்படிங்கிற அங் அப்ப நடந்த அந்த lockup death வச்சு தான் திமுக பெரிய அரசியல் செஞ்சுச்சு. இப்ப இவங்க ஆட்சியிலேயே இப்ப இந்த அஜித்குமார் அவர்களோட மரணம் இருபத்தி நான்காவது lockup death ன்னு வேற சொல்றாங்க. இது திமுகவை ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா?
இந்த அஜித்குமாருடைய படுகொலை வழக்கு அப்படிங்கிறது திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சோதனை அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா காவல்துறை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தொடர்ச்சியான விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்கிறம்போது இதுவும் வந்து அதனுடைய நீட்சி தான். இப்போ காவல்துறை வந்து யார் சொல்கிறத கேட்குறாங்க, கையில் தடி எடுத்தவனெல்லாம் தண்டால்காரன் அப்படிங்கிற மாதிரி யார் யாருக்கெல்லாம் அதிகாரம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து காவல்துறையை பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி யாரோ ஒருத்தர் பயன்படுத்தியதால் தான் இன்றைக்கி அஜித்குமார் அப்படிங்கிற அந்த இளைஞர் வந்து இன்றைக்கி உயிரோடு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து காவல்துறை வந்து கட்டுப்பாட்டை மீறி செயல்படுது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. எஃப்ஐஆர் இல்லை, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியாது, உண்மையிலேயே நகை காணாமல் போச்சான்னு தெரியாது, சரி காணாமல் போன நகையை இவங்க விசாரித்தாங்களே அது கிடச்சிருச்சா அப்படிங்கிறது தெரியாது. க க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ஒரு ஃபோன் பண்ணி சொன்னதுனால இவங்க வந்து ஒரு தனிப்படை அமைத்து எந்த விதமான ஜீவோவும் இல்லாமல் ஒரு தனிப்படை அமைத்து அந்த பையனை வந்து விசாரிச்சிருக்காங்க. அதுவும் காவல் நிலையத்தில் விசாரிக்காமல் வேற எங்கெங்கேயோ ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு விசாரிச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. ஒரு கொடூரமான ஒரு மனநிலை இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியும். பட் அந்த மாதிரியான ஒரு கொடூரமான மனநிலைக்கு யார் வந்து ஆர்டர் போட்டது? என்ன நடந்தாலும் சரி அந்த நகையை வந்து மீட்டே ஆகணும்னு சொல்லி ஆர்டர் போட்டது யார்? இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு நம்மளுக்கு பதிலே தெரியாது. அதைத்தான் வந்து நீதிமன்றம் தொடர்ச்சியாக வந்து விடாப்பிடியாக அந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒரு பக்கம் வந்து நாங்கள் உடனே வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம், பார்த்தீங்களா, இரு இரண்டே நாட்களில் வந்து ஆளுகிற அரசு வந்து நடவடிக்கை எடுத்துடுச்சு, சாத்தான்குளம் மாதிரி நாங்கள் தாமதப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சொன்னாலும் நீதிமன்றம் வந்து சராமாரியான கேள்விகள் வந்து ஆளுகிற அரசாங்கம், குறிப்பாக ஸ்டாலின் அரசாங்கத்தை பற்றி கேட்டதா, அந்த lockup death மரணத்தை ஒட்டி கேட்டதா நம்ம செய்திகள் பார்க்குறோம். என்ன மாதிரியான கேள்விகள் வந்து நீதிமன்றம் வந்து அரசை நோக்கி கேட்டது?
நீதிமன்றம் இந்த இப்போ நான் சொன்ன அதே கேள்விகள் தான். இப்போ அந்த அஜித்குமார் அப்படிங்கிற நபர் நகையை திருடிட்டாரு அப்படின்னா அதை பற்றி நிகிதா அப்படிங்கிற ஒரு லேடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க திருபுவனம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னா காவல் நிலைய அதிகாரிகள் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கணும். இரண்டு தரப்பும் விசாரிச்சுட்டு நீங்கள் உங்கள் சைடில் எங்கேயாவது இருக்கான்னு தேடி பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பையன் உண்மையிலேயே எடுத்திருக்கானா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா ப்ளஸ் அதுக்கப்புறம் அந்த பையனுடைய நடவடிக்கைகள் இதை வச்சு தான் வந்து காவல்துறையினர் கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அந்த பத்து பவுன் நகையை அந்த பையன் எடுத்திருந்தான் அப்படின்னா அவன் அதை அப்படியே வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான். ஸோ அது அவன் அதுவும் இல்லாமல் அந்த பையன் வந்து முக்கியமாக ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுறான். ஒரு தற்காலிக செக்யூரிட்டி, ஒரு ஐஎஸ்எஃப்ஓ ஐஎஸ்எஃப்ஓ ஐபிஎஃப்ஓ ஏதோ ஒரு செக்யூரிட்டி கம்பெனியில் வந்து அந்த பையன் ஒர்க் பண்ணுறான். அப்படி ஒரு செக்யூரிட்டி கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு சேரணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து வெரிஃபிகேஷன் இல்லாமல் வந்து உங்களை சேர்க்க மாட்டாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பண்ணுறப்போ பண்ண போகிறதே வந்து செக்யூரிட்டி வேலை. அந்த செக்யூரிட்டி வேலைக்கு யார் வராங்க அப்படிங்கிறத ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி சேர்க்கறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பாலான செக்யூரிட்டி கம்பெனிகள் செய்வாங்க. அப்படி இருக்கிற போது அந்த பையனை வந்து ஏற்கனவே வெரிஃபை பண்ணி தான் அந்த செக்யூரிட்டி கம்பெனி வேலையிலேயே சேர்த்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவன் எத்தனை வருஷமாக வேலை பார்த்தான் அப்படிங்கிறது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, காவல் நீதிமன்றம் கேள்வி கேட்ட மாதிரி இதில் யார் வந்து ஆர்டர் போட்டது, தனிப்படை அமைக்க ஆர்டர் போட்டது யார், அந்த பையனை வந்து விசாரிக்க சொன்னது யார், அதற்கு பிறகு வந்து ஏன் வந்து காவல் நிலையத்தில் அந்த பையனை விசாரிக்காமல் சிசிடிவி இல்லாத இடங்களில் நீங்கள் போய் விசாரிச்சிங்க, சிசிடிவி இருக்கிற இடமான கோயிலேருந்து ஏன் வந்து சிசிடிவி காட்சிகளை நீங்கள் சப்மிட் பண்ணல, ஏன் வந்து அந்த முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கலை, அங்கே வந்து ஏன் வந்து அதை அதை கைப்பற்றலை அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதற்கு வந்து அரசு தரப்பு வந்து சரியாக பதில் சொல்லலை. ஏன்னா அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வரைக்குமே நம்மளுக்கு இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியல. திமுக வந்து இதை ஏன் சிபிஐக்கு மாற்றினாங்க அப்படின்னா, அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்டேருந்து பாடம் கற்றுக்கிட்டாங்க. எப்படி வந்து ஒரு பிரச்சனையை அணுகுனா அது வந்து எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக முடியும் அப்படிங்கிறத ஏற்கனவே அந்த சாத்தான்குளம் பிரச்சனை ப்ளஸ் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, இந்த பிரச்சனைகளெல்லாம் திமுக வந்து பாடம் கற்றுக்கிட்டாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டேமேஜ் கண்ட்ரோல். இப்போ வந்து எப்படி இருந்தாலும் இது வந்து திமுக ஆட்சியில் ஒரு கரை, இதை வந்து எதிர்க்கட்சிகள் சொல்லி கண்டிப்பாக வந்து அரசியல் பண்ணுவாங்க. அந்த டேமேஜை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது?
இந்த அஜித்குமார் அவர்களோட மரணம் எதிர்கட்சிகள் சிறப்பாக வந்து கையில் எடுத்து போய் மக்களில் கொண்டு போய் சேர்த்தாங்களா? ஏன்னா சாத்தான்குளம் lockup death நடந்தப்ப அப்போ எதிர்கட்சியாக இருந்த முதல்வர் அவர்கள், ஏன் இப்போ துணை முதல்வராக இருக்க திரு உதயநிதி அவர்கள் வந்து அப்போ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது, அதை தாண்டி போய் நேரில் பார்த்தாங்க. கனிமொழி அவர்கள்லாம் போய் நேரில் போய் பார்த்து வந்து அதை பெருசாக்கினாங்க. பட் இப்போ இருக்கிற எதிர்கட்சிகள் யாருமே போய் அந்த அந்த கட்சியோட தலைவர்கள் இன்னும் நேரில் போய் பார்க்கலையே. ஸோ இவங்களோட செயல்பாடுகள், எதிர்கட்சியோட செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க இந்த அஜித்குமார் அவர்களோட மரணத்தில்?
எதிர்க்கட்சிகள் இங்கே செயல்படவே இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்த போது முதல்ல நீங்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களை போய் சந்திச்சிருக்கணும். அங்கே அவங்கள சந்தித்ததுக்கப்புறமா அங்கே உடனடியாக வந்து அவங்க கட்சியிலேருந்து இப்போ அதிமுகலேருந்தோ பாஜகலேருந்தோ ஒரு நிவாரணம் கொடுத்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய இவங்க இருக்கணும். அந்த பாதிக்கப்பட்டவர்களை அரசாங்கம் நெருங்க விடாமல் பார்த்துப்பாங்க. இப்போ அரசியல் கட்சிகள் இதை தான் பண்ணும். நான் பேசுகிறது பியூராக பாலிடிக்ஸ், இது சரியா தப்பா அப்படிங்கிறது இல்லை. ஒரு எதிர்க்கட்சி என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். இப்போ திமுக அதை தான் செஞ்சாங்க. அரசாங்கம் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களை நெருங்காமல், அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்காம, அவங்களுடைய அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்காம இவங்க பார்த்துக்கிட்டு இந்த பிரச்சனையை வந்து அணைய விடாமல் பார்த்துப்பாங்க.
அதுதான் வந்து ஒரு எதிர்க்கட்சி செய்ய வேண்டியது. ஆனால் இங்கே அது நடக்கவே இல்லையே. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து இந்த சம்பவம் வெளியில் வருது, ஞாய சாரி சனிக்கிழமை நைட்டு வெளியில் வருது, ஞாயிறாச்சு, திங்களாச்சு, செவ்வாயாச்சு, மூணு நாளாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? மூணு நாளாக நீங்கள் வந்து உங்களோட வேலை என்ன? நீங்கள் இந்த போராட்டத்தை இன்றைக்கி வந்து திருபுவனம் சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து ஒரு போராட்டம் நடத்துகிறதா சொல்கிறாங்க. இந்த போராட்டத்தை நீங்கள் எப்போ நடத்தியிருக்கணும்? திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பண்ணியிருக்கணும். திங்கக்கிழமை காலையில் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதே நாளில் கோர்ட்டில் கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. அதே நாளில் தான் வந்து அந்த பையன் அடித்ததை வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த பையன் அடி வாங்கினது வீடியோ ரிலீஸ் ஆகுது. ப்ளஸ் அன்னைக்கு மக்களுடைய மனநிலை அத்தனையும் பயங்கர கொந்தளிப்பில் இருந்தது, மீடியா ப்ரெஷர் இருந்தது. இது எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அன்னைக்கு ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் வந்து நாங்கள் அறிக்கை கொடுப்போம், மற்றபடி வேறு எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள்லாம் இருந்துட்டு அந்த வாய்ப்பை திமுக பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். முதல்ல வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாரு ஸ்டாலின் அவர்கள். காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து அவர் வந்து ஏதோ இன்றைக்கி தான் வந்து புதுசாக இந்த மாதிரி நடந்திருக்கிற மாதிரியும் அதற்கு வந்து முதல்வர் நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தனிப்படை காவலர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது அந்த தனிப்படை காவலர்களை கைது பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரே நேரத்தில் நடக்கலை, ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு செய்தியாக வெளியில் வருது நம்மளுக்கு. நெக்ஸ்ட் டே இப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணி காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்புகிறாங்க. அதே நாளில் தான் வந்து கோர்ட்டில் வந்து விசாரணைக்கு வருது. விசாரணையில் இதை சொல்லிட்டாங்க. உடனே அன்றைக்கே வந்து வழக்கை வந்து நாங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோர்ட்டும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இது எல்லாம் வரிசையாக நடந்துக்கிட்டே இருக்குது. அடுத்ததாக வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தோட அமைச்சர் பெரிய கருப்பன் போய் உட்காந்து பேசுகிறாரு. அப்போ பேசுகிற போது தான் நீங்கள் சொன்ன மாதிரி முதல்வர் அங்கேயே ஃபோனில் பேசுகிறாரு. ஃபோனில் பேசி அவங்க தாயாரோட பேசுகிறாங்க, அவங்க தம்பியோட பேசுகிறாரு. பேசி உனக்கு நல்ல வேலை உடனே ஏற்பாடு பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவனும் ஒத்துக்கிறாங்க. ஸோ திரைமறைவில் கண்டிப்பாக வந்து நிவாரணம் ஏதாவது கொடுத்துருப்பாங்க அவங்க வாய் அடைக்கிறதுக்காக, அது நம்மளுக்கு தெரியாது. ஸோ நேற்று பேசினதுக்கப்புறமா இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுத்தாச்சு. அந்த பையனுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் வந்து நிரந்தரமான ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. இதற்கு மேலே வந்து நீங்கள் எதிர்க்கட்சிகள் போராட்டம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? எதிர்க்கட்சிகள் போராட்டம் பண்ணினா என்ன கேட்பாங்களோ அது எல்லாத்தையுமே திமுக அரசு பண்ணிடுச்சு. ஃபைனல் கா இந்த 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 சவுக்கு ச என்ன இது என்ன சொல்லுவாங்க, ஃபைனல் நெயில் இந்த காஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. அதையும் ஸ்டாலின் பண்ணிட்டார். ஏன்னா அவங்க வந்து இதை டேமேஜ் கண்ட்ரோலாக நினைக்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் திமுகவுடைய பிரச்சாரத்தை எல்லாம் எடுத்து பாருங்கள், முதல்வர் எவ்வளவு துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு பாருங்கள். நாங்கள் ஒன்றும் எடப்பாடி இல்லை, டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் வந்து சாரி கேட்டு எல்லாம் பண்ணி எந்த எங்கள் கட்சிக்காரங்களே வந்து மாட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சிபிஐக்கு உத்தரவு போட்டார். இனிமேல் சிபிஐ ஒன்றிய அரசு தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையுமே யார் அந்த பின்னணி இருக்கார் அப்படிங்கிறது இப்போ அண்மையில் பெரிய சர்ச்சைக்குள்ள ஆகுது. அண்ணா பல்கலைக்கழக வழக்காக இருக்கட்டும், அதில் பார்த்துட்டு போனால் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயுமே யாரோ ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் உத்தரவு கொடுத்தனால மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு பத்து சவரனோட அந்த வழக்கில் இவ்வளோ தூரம் துரிதமாக வந்து போலீஸ் நடவடிக்கை எடுக்குன்னா இல்லை யாரோ ஒரு முக்கிய புள்ளி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே வந்து ஒரு சர்ச்சைக்குள்ள ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு வருது. உண்மையாலுமே இதுக்கு பின்னாடி யாரோ ஒருவர் இருக்காரா?
இல்லை, அது வந்து எல்லா பிரச்சனையிலையும் தொடர்ச்சியாக வந்து திமுக நபர்கள் வந்து இன்வால்வ் ஆகிட்டு தான் இருக்காங்க. இப்போ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் ஞாபகம் இருக்கு இல்லையா உங்களுக்கு? அந்த கள்ளச்சாராய மரணத்தில் அந்த ஒரு நபர், அந்த கண்ணுக்குட்டியாக ஒருத்தர், அவர் ஒருத்தர் மட்டும்தான் காரணம்னு சொல்லி திமுக ஃபைலை க்ளோஸ் பண்ணாங்க. அந்த நபரும் இன்றைக்கி ஜாமீனில் வெளியில் வந்தாச்சு. இத்தனைக்கும் அந்த கள்ளச்சாராயம் அங்கே விற்கப்படுது அப்படிங்கிறத வந்து அதிமுக எம்எல்ஏ வந்து புகார் கொடுத்துருக்காரு. அந்த கலெக்டரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதல் இரண்டு சாவு நடந்ததுக்கு அப்புறமும் இது கள்ளச்சாராய சாவு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஊர் கலெக்டரு ப்ளஸ் அந்த ஊர் திமுக எம்எல்ஏ ஒருத்தர் உதயசூரியன் நினைக்கிறேன், அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகையில் பேட்டி கூட கொடுத்தாங்க. அப்போ கலெக்டர் போய் சொன்னதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அவர் கூட உட்கார்ந்த எம்எல்ஏக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் இழுத்து மூடியாச்சு. அதே தான் வந்து அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்திலையும் நடந்தது. அந்த விவகாரத்திலையும் திமுக நபர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தானே சொன்னோம். இப்போ வரைக்கும் யார் அந்த சாருங்கிறதுக்கு பதில் இருக்கா? கிடையாது. அதையும் வந்து ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி அடுத்தது இது. இப்போ இதில் வந்து என்ன ஆகும்? அந்த தனிப்படை காவலர்கள் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை மூடிடுவாங்க. அந்த
ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காவல்துறை அவர்கள் மேலே வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், வழக்கு பாஞ்சாச்சு, சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அதே காவல்துறை என்ன சொல்லுதோ அதை தான் வந்து அவரும் ஒரு காரணமாக சொல்றார். என்னன்னா, ajithkumar அவர்களோட மரணம் ஏன் நடந்தது அப்படின்னா, விசாரணை எப்போ அவர் தப்பிக்க போறப்ப வலிப்பு வந்து இறந்துட்டாரு அப்படின்னு காவல்துறை என்ன சொல்லுதோ எஃப்ஐஆர்ல அதே தான் முதல்வர் அவர்கள் சொல்றாரு. ஒரு பக்கம் நான் நடவடிக்கை எடுத்துட்டேன் காவல்துறை மேலேங்கிறாரு, இன்னொரு பக்கம் காவல்துறை என்ன சொல்லுதோ அதை தான் சொல்றாரு. இது ஒரு பெரிய முரணா இருக்கே.
இல்லை, அதுதான் வந்து திமுகவுடைய சாதுரியம். எப்பவுமே அவங்க வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. வெளியில் ஒன்று பேசுவாங்க, உள்ளே வேற ஒன்று நடந்துகிட்ருக்கும். கோர்ட்டில் அவங்க வேற ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் வெளியில் மீடியா அதையே வந்து வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஏன்னா இதை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு வந்து இன்றைக்கி எதிர்கட்சிகளுக்கு தெம்பு இல்லை, வக்கில்லை, அதுதான் உண்மை. மக்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் மக்கள் தெரிஞ்சுக்க மாட்டாங்க இல்லையா? கோர்ட்டில் என்ன நடந்திருக்கு, அரசு வழக்கறிஞர் என்ன பேசினார், முதல்வர் என்ன பேசுகிறாரு, காவல்துறை அதிகாரி என்ன பேசுகிறாரு, எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் ஒரே மாதிரி சொல்கிறாங்களா, இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. முதல்வர் சொல்கிறது தான் மக்களுக்கு போய் சேரும். ஆனால் பின்னாடி வேற ஒன்று நடந்துட்டு இருக்கும். அதை தான் வந்து நீதிபதிகள் நேற்று கேள்வியாக கேட்டாங்க. நீங்கள் வந்து இந்த சிசிடிவி கேமராவை வந்து அந்த ரெக்கார்டிங்கை நீங்கள் வந்து கைப்பற்றலை, அந்த கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதம் அதை நீங்கள் வந்து கைப்பற்றலை, இப்படி வந்து வீக்காக வந்து எஃப்ஐஆர் ரிப்போர்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு அக்யூட்டல் வாங்கிட்டு போயிடுவீங்க. நீங்கள் அக்யூட்டல் வாங்கிட்டு போயிட்டு அதையே காமிச்சு அவங்களுடைய சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்ணிடுவீங்க, இதுதான் நாளைக்கு நடக்கும் அப்படின்னு நீதிபதி சொல்கிறார். அப்போ இங்கே வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நீதி பெற்று தருவோம், நிவாரணம் தருவோம், இனிமேல் அந்த மாதிரி நடக்க மாட்டோம் அப்படின்னு முதல்வர் சொல்கிறாரு. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கொலைகார குற்றவாளிகளுக்கு தண்டனை ஏற்படுத்தும் விதமாக எல்லா கேஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். ஆனால் அங்கே வந்து கேஸை வந்து வீக் பண்ணுறாங்க, எஃப்ஐஆர்லேயே வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அந்த எஃப்ஐஆரை தான் வந்து நீதிமன்றம் விசாரிக்கும். எஃப்ஐஆரில் என்ன இருக்கோ அதைத்தான் நீதிமன்றம் விசாரிக்க முடியும். அதை தாண்டி வந்து நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது. இப்போ எப்படி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் இந்த கோட்டூர் சண்முகம் அண்ணாமலை வந்து ஒரு கால் ரெக்கார்டிங்லாம் ரிலீஸ் பண்ணார். அந்த அந்த கால் ரெக்கார்டிங் விஷயம் எல்லாமே வந்து எஸ்ஐடி ரிப்போர்ட்லேயே இல்லையே. எஸ்ஐடி ரிப்போர்ட்டில் இருந்தால் தானே நீதிமன்றம் விசாரிக்கும். அப்போ எஸ்ஐடி ரிப்போர்ட்லேருந்து அதை எடுத்துட்டாங்க. அப்போது நீதிமன்றத்தில் அந்த அதை யாருமே விசாரிக்கவே இல்லை. அந்த கேள்வியே நீதிமன்றம் கேட்கல. ஞானசேகரனுக்கு யாருடைய தொடர்பு, யார் வந்து அவர் கூட பேசினாங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்போது எப்படி வந்து அக்யூட்டல் ஆகுறாங்க, எப்படி வந்து இவங்கெல்லாம் காப்பாற்றப்படுறாங்க அப்படின்னா எஃப்ஐஆர்லேயே சில்மிஷம் பண்ணுறது. அதைத்தான் வந்து இந்த வழக்குலேயும் பண்ணியிருக்காங்க. நீதிபதிகள் அதை வந்து ரொம்ப தெளிவாக கேட்டுட்டு இருக்காங்க இந்த தடவை. யார் வந்து இதுக்கான இயக்குனர், யார் சொல்லி வந்து இவங்க இதை தனிப்படை அமைச்சாங்க, யாருடைய உத்தரவின் பேரில் இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நீதிபதிகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து அது ஒன்று தான் வந்து இன்றைக்கி கலங்கரை விளக்கம்னு சொல்லலாம். ஏன்னா எதிர்கட்சிகளும் வந்து செயலிழந்து போயிட்டாங்க. அவங்க வந்து எந்த விதத்துலையும் வந்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கிற போது இன்றைக்கி நீதிபதிகள் மட்டும்தான் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க, மக்கள் எல்லாரும் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் திமுக வந்து இதை டேமேஜ் கண்ட்ரோலில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
அங்கே சாத்தான்குளம் நடந்தப்ப காவல்துறை வந்து முதல்வர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய எதிர்கட்சியாக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சார். இப்போ இவர் ஆட்சியிலுமே வந்து பார்த்துருப்போம், இருபத்தி நான்காவது சிறை மரணம் நடைபெற்றிருக்கு. அப்படிங்கிறப்ப இவர் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கா?
முதல்வர் கையில் காட் காவல்துறை இல்லை, முதல்வர் கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய ஆதாரங்களோடு நம்மளால் சொல்ல முடியும். இப்போது நம்ம இதெல்லாம் பேசுகிறோம், இருபத்தி நான்கு காவல்துறை மரணங்கள் lockup death நடந்திருக்குன்னு பேசுகிறோம்.
அப்போ இருபத்தி நாலு மரணங்கள் நடக்கிற வரைக்கும் எதிர்கட்சிகள்லாம் இங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எடப்பாடி ஆட்சி, அதிமுக ஆட்சியில் ஒரே ஒரு lockup death, அந்த ஜெயராஜ் ஃபெனிக்ஸ் அந்த lockup death நடந்ததுக்கு ஊரே அல்லோல அல்லோல கல்லோலப்பட்டுச்சு. அத்தனை பேரும் அதை அதை பற்றி தான் பேசணும். நம்ம நேஷ்னல் மீடியா வரைக்கும் அதை பற்றி தான் பேசினாங்க. இருபத்தி நாலு பேருக்கு அப்புறம் இருபத்தி அஞ்சாவதாக ஒருத்தர் இறந்ததுக்கு தான் இன்றைக்கி வந்து நம்மளாம் பேசிகிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் எதிர்கட்சிகள் முறையாக வந்து போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி திமுக அரசாங்க அரசாங்கத்துக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நடந்திருக்குமா? இன்றைக்கி காவல்துறைக்கு அந்த தைரியம் வருமா? இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கு திமுக அரசுக்கு வந்து இந்த தைரியம் வருமா? உண்மையான குற்றவாளிகளை மறைத்து, அதாவது இதற்கு காரணமானவர்களை மறைக்கிற அந்த தைரியம் அவங்களுக்கு வருமா? இங்கே வந்து நீங்கள் வந்து தும்ப விட்டு வாழை பிடிச்ச கதையா நடக்கிற போதெல்லாம் விட்டுட்டு நடந்துருச்சு நடந்துருச்சு அப்படின்னு குதிச்சா மக்கள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா இதைத்தான் அவங்க கேள்வி கேட்பாங்க. யாராக இருந்தாலும் அந்த கேள்வி கேட்பாங்க இல்லையா? சார் இருபத்தி நாலு நடக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன சார் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்கு யார் பதில் சொல்லுவா? அவங்க அதையும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. என்சிஆர்பி ரிப்போர்ட் படி இது இந்த இந்த நம்பரே தப்பு, இது எங்கிருந்து எடுத்தீங்கன்னு நேற்றுலேருந்து டிவி விவாத நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த நம்பரை மறுக்கிறாங்க அவங்க. என்சிஆர் அதுவே தப்பு. முதல்ல என்சிஆர்பி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து தமிழக காவல்துறை என்ன ரிப்போர்ட் அனுப்புகிறாங்களோ அதைத்தான் அவங்க கோரிலேட் பண்ணி அவங்க சொல்லுவாங்க. நேஷ்னல் கிரைம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து ஏதோ மத்திய அரசு வந்து கொடுக்கறது கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் தமிழக காவல்துறை எவ்வளோ எஃப்ஐஆர் போட்டிருக்கு, அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டு தான் அவங்க அங்கே வைப்பாங்க. அதனால் அது வந்து என்சிஆர்பி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்கிறத விட அது தமிழக காவல்துறையோடைய ரிப்போர்ட் தான். ஆனால் நம்மளுக்கு வந்து பேரோட இங்கே வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் எத்தனை எந்த எந்தெந்த மாதத்தில் வந்து ம இறந்துருக்காங்க அப்படின்னு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
காணொலியில் இறுதியான கேள்வியா, இப்போ அஜித்குமார் அவர்களோட மரணம் வந்து பார்த்துருப்போம், இருபத்தி நான்காவது மரணம். இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த மாதிரி lockup death போன்ற விஷயங்கள் வந்து பெரிய விஷயமா அப்போ வந்து எதிர்கட்சி அந்த திமுக அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இதே மாதிரி இப்போ எதிர்கட்சி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தேர்தலில் வந்து எதிரொலிக்குமா?
இல்லை, தேர்தலில் எதிரொலிக்கணும் அப்படின்னா அது வந்து எதிர்கட்சிகள் கையில் தானே இருக்குது. எதிர்கட்சிகள் தானே வந்து இதை சிறப்பு சிறப்பாக எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுவே உங்களுக்கு பாடமாக இருக்குல்ல, அதை திரும்ப செய்யறதுக்கு என்ன இருக்குது? அதையே இங்கே செய்யலையே. அப்புறம் எப்படி வந்து நீங்கள் இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவீங்க? இப்போ சாதாரண நீங்கள் பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னாலும், சார் அவங்கள க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது, வழக்கை சிபிஐக்கு கொடுத்தாச்சு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டாங்க, அந்த தம்பிக்கு வேலையும் கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே என்ன சார் பண்ணுவாங்க? கேட்பாங்களா மாட்டாங்களா சார்?
ரொம்ப எளிமையான கேள்வி. இதெல்லாம் எதிர்க்கட்சிகள் பண்ண வச்சுருந்தாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அரசியலில் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி திமுக தான் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இந்த ஜெயராஜ் பெலிக்ஸ் கேஸுக்கு நாங்கள் தான் அழுத்தம் கொடுத்தோம், நாங்கள் போராட்டம் செய்தோம், அதற்கு பிறகுதான் அதிமுக அரசு நடவடிக்கை எடுத்தது. ஆனால் இங்கே யாருமே கேட்காம நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அதனால் இங்கே இது இந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து கண்டிப்பாக எதிரொலிக்கும். அதெல்லாம் வந்து மொத்தமாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் அது எந்த அளவுக்கு எஃபோர்ட்டை ஒரு ஒரு இதாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சிகள்கிட்ட தான் இருக்குது. அவங்க வந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இது எல்லாம் திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா மக்கள் இதெல்லாம் வந்து மறந்துடுவாங்க.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி. Thank you.